நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் விஸ்வா இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். இன்றைக்கே TASMAC முறைகேடுகள் குறித்து சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றத்திலே ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அதனால விசாரணை நடப்ப நடத்தப்பட்டிருக்கு. டெண்டர், மதுபான கூடங்களுக்கான டெண்டரில் பெரிய அளவில் முறைகேடு நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கிற சூழலில் ஒரு மதுபான கூடத்தினுடைய உரிமையாளர் கூடுதலாக லஞ்சம் கேட்குறாங்க அதிகாரிகள், உங்களுக்கு கொடுத்து மாளலை அப்படின்னு சொல்லிட்டு தற்கொலைக்கு முயன்றிருக்கார். உங்கள் பார்வை?
இது பொதுவாக TASMAC என்பது வந்து ஒரு பணம் கொளிக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு மரம் அல்ல, கடலா வந்து இந்த திமுக அரசு பயன்படுத்திட்டு இருக்கு. குறிப்பாக திமுகவை சேர்ந்த அரசியல்வாதிகள் தான் இதுல அதிகமா பலனடைறாங்க. ஆஹ் இது காரணம் என்னன்னா, இது கற்பனை கூட எட்ட முடியாத அளவுக்கு பணம் புரளக்கூடிய ஒரு பெரிய துறையா இது மாறினது அப்படிங்கிறதா இருக்கு. ஆஹ் கெடுவாய்ப்பா இதனால எத்தனை இல்ல கோடி பேர் பாதிக்கிறாங்கன்னு ஒரு புறம் இருந்தா கூட, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா காலையில உச்சநீதிமன்றம் ஒரு இடைக்கால உத்தரவு போட்டிருக்கு. ஆனா இன்று வந்து பாத்தீங்கன்னா திமுக தரப்பிலும் அவர்கள் எல்லாமே வந்து வெளியில பரப்புன செய்தி என்னன்னா, ஒட்டுமொத்தமா இந்த TASMAC முறைகேடு தொடர்பான விசாரணைக்கே வந்து தடை போட்டுட்டது போல செய்திகள் பரப்புறாங்க. ஆனா உண்மை அது அல்ல. என்னன்னா, ஏற்கனவே லஞ்ச ஒழிப்புத்துறை நீங்கள் குறிப்பிட்டதை போல அவர்கள் புகார் மனு எஃப்ஐஆர் பதிவு செய்து அவர்கள் விசாரிச்சுட்டு இருக்காங்க. இதுக்கிடையில வந்து அமலாக்கத்துறை எதற்காக வந்து ஒரு நிறுவனத்தையே, TASMAC நிறுவனத்தையே விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வர மாதிரி நீங்க வந்து உங்களுடைய எல்லையை மீறி நடந்து கொள்கிறீங்க. இது வந்து அங்க லஞ்ச ஒழிப்புத்துறை மாநில காவல்துறையை விசாரிக்கும் போது இந்திய காவல்துறையான இந்திய விசாரணைத்துறையான அமலாக்கத்துறை நீங்க அங்க போய் உள்ள போகும்போது ஒரு ஒரு கிராஷ் ஆகுது. இது வந்து கூட்டாட்சிக்கு வந்து ஒரு ஒரு சிக்கலை ஏற்படுத்தாதா, அதனால நீங்க எதுக்காக இப்படி விசாரிக்கிறீங்க அப்படிங்கிறத விளக்கம் கொடுங்க அப்படின்னு அமலாக்கத்துறைக்கு சொல்லிட்டு அந்த விளக்கம் அவர்கள் தரும் வரையிலும் தற்பொழுது இந்த மேற்ப மேற்படி விசாரணைக்கு வந்து இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க. ஆனால் இவர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒட்டுமொத்தமா எல்லா விசாரணைக்குமே தடை என்பதை போல சொல்லியிருக்காங்க. முதல்ல உச்சநீதிமன்றத்துல இதுதான் சொல்லியிருக்கு. இப்போ ஒருவேளை இந்த அமலாக்கத்துறை இல்லைங்க, நாங்க காரணம் இல்லாம நாங்க போய் உங்களை வந்து நாங்க தொல்லை பண்ணல, விசாரணை வந்து நாங்க மேற்கொள்ளல. அதே போல என்ன என்ன காரணம்னா, நீங்க வந்து இப்போ இந்த விசாரணையினுடைய தகவல்கள் எப்படி போகுதுன்னா, ஃபர்ஸ்ட் ஃபேமிலி என்று சொல்லக்கூடிய தமிழ்நாட்டினுடைய முதல் குடும்பத்துக்குள்ளேயே போகுது. ஸோ இப்படிப்பட்ட நிலையில நாங்க வந்து இது இவ்வாறு நாங்க விசாரிக்கிறதுக்கு இதுதான் காரணம். எங்கள் விசாரணையில வந்து சில தகவல் கிடைச்சிருக்கு, அதற்கான ஆவணங்கள் கிடைச்சிருக்கு. இந்த ஆவணங்கள் அடிப்படையில் இவ்வளவு பெரிய முறைகேடுகள் நடந்திருக்கு. அந்த ஆவணங்களை நீதிமன்றத்துல சமர்ப்பித்து அமலாக்கத்துறை முறையாக ஒரு பதில் மனுவை தாக்கல் செய்தா இந்த விசாரணையை மேற்கொண்டிருக்கிற உச்ச நீதிமன்றமே, தற்போது இடைக்கால தடை விதித்திருக்கின்ற உச்ச நீதிமன்றமே மேற்கொண்டு தொடர்ந்து நீங்கள் விசாரணை நடத்தலாம் என்று இதே வந்து இடிக்கு வந்து குறிப்பாக அமலாக்கத்துறைக்கு அனுமதி கொடுக்கவும் வாய்ப்பு இருக்கு. ஆக ஆனா வந்து பாத்தீங்கன்னா இவங்க பரப்புற செய்திகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமா விசாரணைக்கு தடை என்பதை போல சொல்லியிருக்காங்க. ஒன்று. இரண்டாவது, இப்போ உயர்நீதிமன்றத்தில் இப்ப சிபிஐ விசாரணை நோக்கி சொல்லப்பட்டிருக்கு. ஏற்கனவே இவங்க என்ன சொன்னாங்கன்னு வந்து பாத்தீங்கன்னா திமுக தரப்புலேயே சொல்லப்பட்டது, வேறு மாநிலத்துக்கு வந்து நீங்க விசாரணையை வந்து வேணா மாத்துங்க அப்படிங்கிற மாதிரி வந்து திமுக தரப்புலேயே சொல்லப்பட்டதாகவும் நம்ம பார்க்கிறோம். ஆக இந்த பிரச்சனையை வந்து தமிழ்நாட்டுல வந்து இல்லாம தமிழ்நாட்டு நீதிபதிகளை விட பிற மாநில நீதிபதிகள் விசாரிச்சா நல்லா இருக்கிற அளவுக்கு திமுகவே சிந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில தற்பொழுது சென்னை உயர்நீதிமன்றத்துக்கிட்டே இது விசாரணை போயிருக்கு. எனவே சிபிஐ விசாரணைக்கு அவர்கள் அதை அனுமதித்து அனுமதிச்சிட்டாங்க அப்படின்னா இது மீண்டும் வந்து இந்திய அரசினுடைய விசாரணை முகமைக்குத்தானே போகுது. ஒன்னா அமலாக்கத்துறையும் இந்திய அரசினுடைய முகமை, சிபிஐயும் இந்திய அரசினுடைய முகமை. ஆக இந்த முறைகேட்டு புகார், முறைகேடு, அதில் இவர்கள் எடுத்த ஆவணங்கள், வைத்த குற்றச்சாட்டுகள், இது எல்லாமே இன்னும் அப்படியே லைவா தான் இருக்கு. இந்த ஒட்டுமொத்த விசாரணையை விட்டுவிட்டு அமலாக்கத்துறையை வெளியேற சொல்லவில்லை உச்சநீதிமன்றம். அதே போல உயர்நீதிமன்றம் நாளைக்கு இந்த சிபிஐ இந்த வழக்கு விசாரிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டா அந்த இடியும் அடுத்ததாக சிபிஐயும் சேர்ந்து கூட நாங்கள் மேற்கொண்டு அவர்கள் அனுமதி கோரி அவர்கள் அந்த தொடர் விசாரணை மேற்கொள்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனவே இப்போ ஒன்று வந்து பாத்தீங்கன்னா நம்ம அந்த நீங்கள் குறிப்பிட்டதை போல மதுபான கடை உரிமையாளர் வந்து தற்கொலைக்கு முயற்சி பண்ணியிருக்காருன்னா ஒரு மிகப்பெரிய புழுக்கம் வந்து ஒரு இறுக்கம், உள்ளுக்குள்ள அழுத்தம் வந்து இந்த TASMAC துறைக்குள்ள இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த தகவல் புறமே நமக்கு தெரியப்படுத்துது. ஒரு சாதாரண பார் உரிமையாளர்ல இருந்து ஒட்டுமொத்தமாக அந்த TASMAC நிறுவனத்தினுடைய மேலாளர், பொது மேலாளர் வரைக்கும், மேலாண் இயக்குனர் வரைக்கும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு சிக்கல்கள் இருக்கு, அழுத்தங்கள் இருக்கு அப்படிங்கிறது தெரியுது. இதுக்கெல்லாம் அடிப்படையாக இருக்கக்கூடியது இந்த அளவு கடந்த பல பல ஆயிரம் கோடிக்கணக்கான ரூபாய் பண சுழற்சி தான் இதற்கு அடிப்படையா நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு.
நன்றி சார், இணைப்பிலிருந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. TASMAC மதுபான கொள்முதலிலும் இல்லை TASMAC மதுபான கொள்கையிலுமே அரசிடம் ஒரு பெரும் முறைகேடு, கொள்ளை நடந்திருக்கிறதாக தொடர்ச்சியாக சமூக செயற்பாட்டாளர்கள் குற்றம் சாட்டிக் கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் அரசு அந்த குற்றச்சாட்டுகளை, புகார்களை இல்லாமல் செய்வதற்கு அல்லது அந்த புகார்களே இல்லாமல் ஒரு வெளிப்படையான நேர்மையான நிர்வாகத்தை நடத்துவதற்கு மாற்றாக அந்த குற்றச்சாட்டுகளை திசை திருப்புன்ற வகையிலே ஒவ்வொன்றாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அமலாக்கத்துறை TASMAC மதுபான நிறுவனங்களிலே சோதனை நடத்தியது, அதிகாரிகளிடம் விசாரணை நடத்தியது, சிலருக்கு இன்னும் சம்மன் அனுப்பியிருக்கிறார்கள், அழைப்பாணை அனுப்பியிருக்கிறார்கள், நீங்கள் விசாரணைக்கு வந்து ஆஜராக வேண்டும் என்றெல்லாம். ஆனால் அமலாக்கத்துறையே TASMAC கிலே விசாரணை நடத்தக்கூடாது என்று அரசு உச்சநீதிமன்றம் வரை செல்கிறது. முறைகேடு நடந்திருக்கிறது, நாங்கள் வழக்கு பதிவு செய்திருக்கிறோம் என்றால் ரெண்டாயிரத்தி பதினேழிலிருந்து தற்போது வரை நாற்பத்தோரு வழக்குகள் தமிழ்நாடு அரசினுடைய லஞ்ச ஒழிப்புத்துறை பதிவு செய்திருக்கிறது. ஆனால் அமலாக்கத்துறை சோதனைகள் TASMAC குறித்த வழக்கை தமிழ்நாட்டில் விசாரிக்கக்கூடாது என்று தமிழ்நாடு அரசே சொல்கிறது. அப்போ நீங்கள் தமிழ்நாடு நீதி தமிழ்நாட்டில் இருக்கிற உயர்நீதிமன்றம் அந்த வழக்கை விசாரிக்கக்கூடாது என்று நிலைப்பாடு எடுக்கிற அரசு, இங்கே இருக்கிற காவல்துறை மட்டும், அந்த தமிழ்நாடு அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற காவல்துறை மட்டும் TASMAC முறைகேடுகள் குறித்த அந்த நாற்பத்தோரு புகார்களை எப்படி விசாரிக்கலாம் என்கிற ஒரு கேள்வி எழுகிறது. அந்த கேள்வியின் அடிப்படையில் தான் வழக்குரைஞர் வெங்கடாஜலபதி என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தொடுக்கிறார். இந்த வழக்கை, இந்த முறைகேடுகள் குறித்து ஏற்கனவே அமலாக்கத்துறை விசாரிக்கிற வழக்கு வேறு, அவர்கள் எதை வலை விசாரிக்கிறார்கள் என்றால், லஞ்ச ஒழிப்புத்துறை ஏற்கனவே வழக்குகள் பதிவு செய்திருக்கிறார்கள். அந்த வழக்கின் அடிப்படையிலே அதற்கான முறைகேடு நடந்திருப்பதற்கான பண பரிமாற்றம் என்பது சட்டவிரோதமாக நடந்திருக்கிறது. சட்டவிரோத பண பரிமாற்றம் நடந்திருக்கிறது என்கிறது பொழுது அந்த இடத்துல அமலாக்கத்துறை வருகிறது. பிஎம்எல்ஏ ஆக்ட் என்று சொல்வார்கள், மணி லாண்டரிங் என்று சொல்வார்கள். அந்த சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழே அமலாக்கத்துறை அந்த வழக்கை விசாரிக்க வருது. அப்போ அதில் TASMAC தலைமை தொடங்கி சில்லறை விற்பனை வரை சட்டவிரோதமாக பணம் ஈட்டப்பட்டிருக்கிறது. ஈட்டப்படுகிற பணம் சட்டவிரோதமாக பரிமாற்றம் செய்யப்படுகிறது. இந்த முகாந்திரத்தில் தான் அமலாக்கத்துறை வருது. ஆனால் அந்த அமலாக்கத்துறையை விசாரிக்க கூடாது என்று தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தை நாடி இருக்கிறது. அந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் எந்த அடிப்படையில் நீங்கள் TASMAC கில் விசாரணை நடத்துறீங்க, அது குறித்து விளக்கத்தை கொடுங்க அப்படின்ட்டு அமலாக்கத்துறையை கேட்டு இடைக்கால தடை, மீண்டும் சொல்கிறேன், இடைக்கால தடை விதித்திருக்கு. ஆனால் இதற்கு அமலாக்கத்துறையுடைய விசாரணைக்கே தடை விதித்தது போல பலர் அதீத ஆர்வத்தினாலும் அதீத ஆதரவு கொடுக்க வேண்டும் என்கிற நிலையிலும் அதீத விசுவாசத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஒரு பெரும் வெற்றி போல கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அது வெற்றி அல்ல, ஒரு தற்காலிக இடைக்கால தடைதான் என்று விஸ்வா குறிப்பிட்டதை பார்த்தோம். நிறைய வழக்கு மூத்த வழக்குரைஞர்களும் சொல்றாங்க, உச்சநீதிமன்றம் ஒரு இடைக்கால தடை தான் கொடுத்திருக்கு. அமலாக்கத்துறை எப்படியெல்லாம் இந்த வழக்கில் முறைகேடுகள் நடந்திருக்கு என்பதை பதிலில் சொன்னாங்க அப்படின்னாக்கா அது இன்னும் தமிழ்நாடு அரசுக்கு பின்னடைவாக மட்டுமல்ல, பல உண்மைகள் வெளிவரும். நாம் அந்த தலைப்பு என்ன வச்சிருக்கோம், ஒரு பெரும்பூதம், தலை சுற்ற வைக்கிற பெரும்பூதம் சொல்றோம். ஏன் அப்படின்னாக்கா அமலாக்கத்துறையினுடைய விசாரணையை எங்கே வரைக்கும் போயிருக்கு இப்போதைக்கு அப்படின்னா, TASMAC கினுடைய நிர்வாக இயக்குநராக இருக்கிற விசாகனிடம் விசாரித்தாக்க அவர் கொடுத்த தகவல் பல வந்திருக்கிறதுல பார்த்தாக்கா அவர் வாக்குமூலத்தின் அடிப்படையில் நிறைய அடுத்தடுத்து போது நம்ம அதை தொடர்ந்து பேசலாம். நம்மோடு தேமுதிகவிலிருந்து ஏஆர் இளங்கோவன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். TASMAC குறித்த அந்த ஊழல் முறைகேடு குற்றச்சாட்டு என்பது ஒன்று ஒன்று ஒரு ஒரு நாளைக்கு வருது, ஒரு தலை சுற்ற வைக்கிற பெரும் பூதமாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது குறித்து சிபிஐ விசாரணைக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை விடுறாங்க. உங்கள் பார்வை என்ன சார்?
சார் வணக்கம் சார். இப்போ வந்து இந்த TASMAC ஊழல் வந்து ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் வந்து தற்காலிகமாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை புரட்டி போட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தி நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இதில் நான் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். தமிழ்நாடு அரசாங்கம் வந்து நம்ம திமுக அரசாங்கம் முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்று நான்கு ஆண்டு காலம் மேல ஆயிடுச்சு. அவங்க வந்து முதல் முதல்ல வந்து ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாகவே என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் வந்து ஆட்சிக்கு வந்த உடனே முதல் கையெழுத்துல நாங்கள் வந்து பூரண மதுவிலக்கை கொண்டு வருவேன், முதல் கையெழுத்தை போடுவேன்னு சொன்னாரு. அவர் மட்டும் இல்ல, நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய திருமதி கனிமொழி அவர்களும் சொன்னாங்க, உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சரும் சொன்னாங்க. ஆனா இதுவரையிலும் அதுக்கான பொறுப்பேற்று இப்ப நான்கு ஆண்டு காலம் ஐயா அது படிப்படியா குறைக்கிறதுக்கான முயற்சியோ அல்லது அது முழுமையான பூரண மதுவிலக்கு கொண்டு வரதுக்கான நடவடிக்கையோ அவங்க கொண்டு வராதது மேலும் மேலும் உனக்கு ஒரு சந்தேகத்தையே ஏற்படுது மக்களுக்கு. ரெண்டாவது ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டில் வந்து இன்னைக்கு ஐயாயிரத்தி சொச்சம் TASMAC கடைகள் இருக்கிறதா அரசு நிறுவனத்துல சொல்றாங்க. உண்மையா சொல்ல போனா தமிழ்நாட்டில் இருக்கிற பன்னெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட ஊராட்சிகளிலுமே TASMAC கடைகள், அங்கீகரிக்கப்படாத, அரசு அனுமதி பெறாத TASMAC கடைகள், சந்து கடைகள் என்ற பெயர்ல தமிழ்நாடு முழுக்க நடந்துகிட்டு இருக்கு. அதன் அடிப்படையில சார அதாவது TASMAC கடையிலிருந்து வாங்கி போய் சந்து கடைகள் ஆட்சியில அதிகாரத்துல இருக்கக்கூடிய அவர்களுடைய ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள் அந்த கடைகளை நடத்தி பல இடத்துல வந்து சாவுகள் கூட ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. அதை நம்ம கண் கூட பார்க்க முடியுது, அதை மறுக்க முடியாது யாரும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா, ஒரு ஊழல் குற்றச்சாட்டு உள்ளாக்கிய ஒரு அமைச்சரை உச்ச நீதிமன்றத்திலிருந்து அவர் ஜாமீன் பெற்று வந்த உடனே அதே துறைக்கு மறுபடியும் அதே அரசாங்கம் கொண்டு வந்தது பார்த்தீங்கன்னா மேலும் ஒரு சந்தேகத்தை தான் எழுப்புது. அது அந்த அந்த துறையில வந்து மேலும் ஊழல் எப்படி செய்ய முடியும், அந்த ஊழல் மூலியமா எவ்வளவு அவர்களுக்கு கையாக்கப்படுத்த முடியும் அப்படிங்கிறத நிரூபிக்கிற வகையிலேயே அவருக்கு மீண்டும் அமைச்சர் பதவி கொடுத்து மீண்டும் உச்ச நீதிமன்றத்தினுடைய கடுபடியால இன்னைக்கு அவர் வந்து அந்த பதவியை வந்து அவர் பறிக்கப்பட்டிருக்கார். இதுதான் உண்மை. இப்ப வந்து இந்த ஆயிரம் கோடி தானா? என்னுடைய கேள்வி என்னன்னா, அமலாக்கத்துறையில இன்னைக்கு ஆயிரம் கோடி ஊழல் அப்படின்னு அதிகாரப்பூர்வமா சொல்லியிருக்காங்களா அப்படிங்கிறத விட உறுதியா இதை விட அதிகப்படியான ஊழல்கள் நடந்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா தான் நான் கருதுறேன் இந்த துறையில. ஏன்னா TASMAC ல ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய் அதிகமா வித்துதா இந்த நாலு வருடத்துல பல முறை செய்திகள் வெளியாயிருக்கு, பல ஊடகங்கள் சொல்லியிருக்கு, யூடியூப்ல வந்திருக்கு, வாட்ஸ்அப் பேஸ்புக்ல வந்திருக்கு. இதெல்லாம் இதன் மேல வந்து நம்முடைய அரசாங்கம் வந்து என்ன நடவடிக்கை எடுத்தாங்க அப்படிங்கிறத தெளிவுபடுத்தலை. இது வரலும் நடந்தது என்பது உண்மை. பொதுமக்களை அடி நீங்க ஒன்றும் இல்லை, ஒரு செய்தி சொல்றேன். அதாவது மக்கள்கிட்ட போய் சாதாரண மக்கள்கிட்ட, அடித்தட்டு மக்கள்கிட்ட, இன்னைக்கு கிராமப்புற மக்கள்கிட்ட, ஊராட்சி வேற நீங்க போய் கேட்டீங்கன்னா, TASMAC பத்தி கேட்டீங்கன்னா, அந்த கடைகளை பத்தி கேட்டீங்கன்னா, அல்லது அங்க வந்து மது வாங்கி அருந்தக்கூடிய அந்த மது பிரியர்கள்ட்ட கேட்டீங்கன்னாவே அந்த எந்த அளவுக்கு ஊழல் நடந்திருக்க முடியும், இது ஆயிரம் கோடி தானா அல்லது பத்தாயிரம் கோடியா என்பதை போல கோடி ஊழலா அப்படிங்கிறது மக்களுக்கு வெளிப்படுத்தி காட்ட முடியுங்கிறது என்னுடைய கருத்தா நான் சொல்றேன். ரெண்டாவது, நம்முடைய முதல்வர் ஏன் இதுல ரொம்ப மெத்தனமா இருக்காங்க, ஏன் கவனம் இதா இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. இவ்வளவு பெரிய ஊழல் நடந்திருக்கு, ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் இடி ரைட்ல வந்து குற்றம் சாட்டப்பட்டிருக்குதுன்னா முதல்வர் இதுவரையிலும் வாய் திறக்கவே இல்லையே. அந்த துறையை வந்து முதல் அனைத்துக்கும் பொறுப்பேற்க வேண்டியது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தானே. அப்ப முதலமைச்சர் அவர்கள் வந்து பொறுப்பேற்று இல்ல இது நடந்து நடக்கல அப்படிங்கிறது ஏன் இதுவரையிலும் அவர் வந்து சொல்லல?
அவர் தானே சொல்லணும். அவருக்கு கீழே வர துறைகள் தானே எல்லாருமே, எல்லா அமைச்சர்களும் எல்லா விஷயமும் அந்த அமைச்சருக்கு கீழே வர வேண்டியது தானே. அதனால முதலமைச்சர் அவர்கள் என்னை பொறுத்தவரையில அதுக்கு ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்கணும். உறுதியா இது ஆயிரம் கோடி தானா அப்படிங்கிறது இல்லை, ஆயிரம் கோடிக்கு மேல் இருக்குமே தவிர குறைவாக இருப்பதற்கு வாய்ப்பு கிடையாது. இதை வந்து உறுதியா முதலமைச்சர் அவர்கள் கவனம் கொண்டு இந்த ஊழலுக்கு வந்து பொறுப்பேற்று வெள்ளை அறிக்கை கொடுக்கணும் அப்படின்னு என்னுடைய வேண்டுகோளை நான் இந்த நேரத்தில் உங்களுக்கு பதிவு பண்றேன். உறுதியா மதுவிலக்கு வந்து இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள்ல ஒரு முப்பது சதவீதம் பேர், நான் சொல்றது ஒரு முப்பது சதவீதம் பேர் இன்னைக்கு வந்து மது பிரியர்களா மாறுவதற்கு இந்த திமுக அரசாங்கமே காரணமாக அமைந்திருக்கிறது என்பதை என்னால குற்றம் சாட்ட என்னால முடியும். ஏன்னா கிராம பகுதியில் இருக்கிறவங்க நாங்கெல்லாம், நாங்க கிராம பகுதியிலிருந்து நாங்க பாக்குறோம். ஒவ்வொரு கிராம பஞ்சாயத்துகளிலும் ஊராட்சிகளிலும் நகராட்சி பேரூராட்சி பகுதிகளிலும் நாங்க பாக்குறோம். இன்னைக்கு TASMAC கடைகளால பல குடும்பங்கள் சீரழிஞ்சிட்டு இருக்கு. அதே போல அந்த TASMAC கடைகள் வந்து ஏலம் விடப்படாம, அதாவது சொல்ல போனா ஏலம் எடுக்கப்பட்டு இருக்கக்கூடிய கடைகள் வர, அனுமதி பெற்றிருக்கக்கூடிய கடைகள் வர, அனுமதி பெறாமல் நடக்கக்கூடிய பார்கள் தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்குது. அதன் மூலியமா இந்த ஊழல் நடத்துவதற்கான வாய்ப்புகள் நூறு சதவீதம் வாய்ப்புகள் உள்ளதாக தான் நான் கருதுகிறேன். அதனால நிச்சயமா இந்த இடி ரைடு அமலாக்கத்துறை வந்து முழுமையான விசாரணை நடத்தி நீதிமன்றத்துல குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுக்கணும். முதலமைச்சர் அவர்களும் இதற்கு ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்கணும். முதலமைச்சர் அவர்கள் எத்தனையோ திட்டங்கள் கொண்டு வந்தேன் கொண்டு வந்தேன்னு சொல்லுவது முக்கியமல்ல. போதையில்லா தமிழ்நாடு உருவாக வேண்டும் என்று பத்திரிகையிலும் டிவியிலையும் விளம்பரம் கொடுக்கறது முக்கியமல்ல. தன் அப்பாவா வந்து மக்கள் மாணவர்களும் குழந்தைகளும் ஏத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தப்பு கிடையாது. நல்ல தலைவர்களை எந்த ஸ்தானத்துல வேணாலும் பார்க்கலாம். ஆனா எந்த தகப்பனும் தன்னுடைய குழந்தை குடிப்பதை ஏற்றுக்கொள்ள மாட்டான்.
நன்றி சார். நன்றி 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 இளங்கோவன், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. நம்மோடு அதிமுகவுடைய மூத்த தலைவர்கள் ஒருவரும் முன்னாள் அமைச்சருமான செம்மலை இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். TASMAC முறைகேடுகள் குறித்து சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கை எழுந்திருக்கிறது. உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிற சூழல்ல முறைகேடுகள் குறித்த ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தகவலும் தலை சுற்ற வைக்கிறது. ஒரு பெரும் பூதமாக இது ஒவ்வொன்றாக ஒவ்வொரு பெரும் குற்றச்சாட்டுகளாக அதிர்ச்சிக்குள்ளாக்குகிற குற்றச்சாட்டுகள்லாம் வந்து கொண்டிருக்கிறது. ஒரு பாருடைய உரிமையாளர் தற்கொலை முயற்சி வரை மேற்கொண்டிருக்கிறார். அப்புறம் வந்து அதை மருத்துவ ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கார், மிரட்டப்பட்டிருக்கார் என்றெல்லாம் செய்தி வருது. உங்களுடைய கருத்து என்ன சார்?
நீங்கள் சொன்னது போல இந்த TASMAC நிறுவன வழக்கு சம்பந்தமாக, ஊழல் சம்பந்தமாக தோண்ட தோண்ட பூதங்கள் வெளிவந்து கொண்டே இருக்கின்றன. அதாவது TASMAC நிறுவனத்தில் டாப் டு பாட்டம் என்று சொல்வார்கள். அந்த டாப் டு பாட்டம் வரை நடைபெறும் முறைகேடுகளுக்கு இப்பொழுது நீங்கள் சொன்ன அந்த பார் உரிமையாளருடைய தற்கொலை முயற்சி ஒரு பீஸ் ஆஃப் எவிடன்ஸ் என்று எடுத்துக்கொள்ளலாம். அநேகமாக அந்த பார் உரிமையாளர் சப்கான்ட்ராக்டராகத்தான் இருக்கும். காரணம், பார் உரிமம் வேறொருவர் பெயரில் இருக்கும், இவருடைய சப்கான்ட்ராக்டராகத்தான் இருப்பார். நீங்களே சொல்லுகிறீர்கள், முதலிலே வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார், அதற்கு பிறகு மறுத்திருக்கிறார் என்று. எப்பொழுதுமே இந்த குற்ற வழக்குகளில், கிரிமினல் கேசுகள்ல விசாரணையில கன்செஷன் கொடுத்துருவாங்க, ஒத்துக்குவாங்க, எல்லாமே எல்லா தொழிலும் ஒத்துக்குவாங்க. ஆனா கோர்ட்டுக்கு போகும்போது ஹாஸ்டைல் ஆயிடுவாங்க, அதை பிறகு சாட்சி ஆயிடுவாங்க. அது மாதிரிதான் இது வந்து இந்த தற்கொலை முயற்சி செய்த அந்த பரு பார் உரிமையாளர் ஒருவேளை முதலில் சொன்ன உண்மைக்கு பிறகு மிரட்டப்பட்டிருக்கலாம், அதனால் அவர் மறுத்து சொல்லியிருக்கலாம். இன்னொன்று, இப்போ இந்த உச்ச நீதிமன்றத்தினுடைய உத்தரவுப்படி இப்பொழுது சோதனைக்கு தடை விதித்திருக்கிறார்கள். ஆனால் மாதக்கணக்கில் நடைபெறும் அமலாக்கத்துறை துறையினர் கைப்பற்றிய ஆவணங்கள், சம்பந்தப்பட்டவர்களிடம் பெற்ற வாக்குமூலங்கள், அவர் கூடுதலாக அனைத்து அந்த நடந்த பரவலாக நடந்த முறைகேடுகள் அனைத்தும், ஊழல்கள் அனைத்தும் வெளிச்சத்திற்கு வந்துவிட்டன. இதை ஒன்றும் மூடி மறைப்பதற்கு ஒன்றுமில்லை. எனவே இப்போது அந்த உச்சநீதிமன்றத்துடைய தடை உத்தரவு என்பது தற்காலிகமாக இந்த எரியிற நெருப்புல வந்து பஞ்ச போட்டு மறைக்கிற முயற்சி தானே தவிர வேற அல்ல. பொதுவாக TASMAC மீதான குற்றச்சாட்டை இந்த ஓரிரு மாத காலங்களில், அதாவது திமுகவினர் நடத்தும் மதுபான ஆலைகளிலிருந்து மதுபானங்கள் TASMAC நிறுவனத்திற்கு நேரடியாக வராமல் சில்லறை விற்பனை கடைகளுக்கு, இது போன்ற பார்களுக்கு நேரடியாக வித்தவுட் பில், அதாவது பில் இல்லாம அங்க சப்ளை செய்யப்படுகிறது. ஆக இப்படி அந்த மதுபானங்கள் விற்கப்படுகிற போது அரசுக்கு வர வேண்டிய, அரசு கருவூலத்துக்கு வர வேண்டிய அந்த பணம் கைமாறுகிறது, வேறு இடைத்தரகர்களுக்குத்தான் போகிறது. இந்த பார்கள் சொல்லும் போது அந்த பார்கள் வந்து சிலது அனுமதியோடு நடக்குது, சிலது அனுமதி இல்லாம நடக்குது. இந்த TASMAC சில்லறை விற்பனை கடைகளை பொறுத்தவரையில் இந்த குடிமகன்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாக்கப்படுகிறார்கள். அதாவது பாட்டிலுக்கு பத்து ரூபாயிலிருந்து முப்பது ரூபாய் கூடுதலாக கொடுக்குறாங்கன்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த அனுமதிக்கப்பட்ட நேரத்தை விட கூடுதலாக அந்த பார்கள் நடத்தப்படுவதான்னு சொல்றாங்க. இதனால என்ன ஆகுதுன்னா இந்த முறைகேடுகளுக்கும் அதிகாரிகளுக்கு, மேலதிகாரிகளுக்கு கப்பம் கட்ட வேண்டியது இருக்குது. அதே மாதிரி காவல்துறைக்கு, இந்த மதுவிலக்கு துறைக்கு லஞ்சம் கொடுக்க வேண்டியது இருக்குது. எனவே இந்த லஞ்சம், இந்த குற்றங்களுக்கு தமிழ்நாடு அரசுக்கு உட்பட்ட லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு போடுது. அதில் மாறுபட்ட கருத்து இல்லை. அது எல்லா அரசாங்கத்திலையுமே ஆட்சியிலுமே அது போடுறது, அதெல்லாம் சும்மா ஒப்புக்கு போடுறது ஒப்புக்கு போடுறது. ஆனால் இது மாதிரி லஞ்ச, அதாவது அரசுக்கு கணக்கு காட்டாமல் கொள்ளையடிக்கப்பட்ட பணம் இருக்குது பாத்தீங்களா, அந்த பணம் வந்து அரசு கருவூலத்துக்கு வராம வேற தனிநபருக்கு அல்லது மேலிடத்துக்குங்கிறாங்க, அங்க போகுதுங்கிறாங்க. அந்த பணம் வந்து சட்டவிரோத பண பரிமாற்றத்தின் மூலமாக பல்வேறு தொழில்களுக்கு வேண்டப்பட்டவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. இப்ப அது வந்து வெளிச்சத்துக்கு வருகிறது. வெளிச்சத்துக்கு வரும்போதுதான் இடி தலையிடுது. அதாவது லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து கிரிமினல் கேஸ் தான் போட முடியும். ஆனா இடி அமலாக்கத்துறை வந்து சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கு வரும்போது, பணம் பரிமாற்றம் புகார் வரும்போது தான் தலையிடுது. அப்ப அது மாதிரி சட்டவிரோதமாக பரிமாற்றம் வந்து எந்தெந்த யார் யாருக்கு போச்சு, எங்கெங்க போச்சு, எந்த தொழில முதலீடு செய்கிறாங்க அப்படிங்கும் போது பெரிய பெரிய திமிங்கலங்கள்லாம் மாட்ட போ மாட்டுவார்கள் நிச்சயமாக. இப்ப இந்த பார் உரிமையாளர் இப்ப நீங்க சொன்ன மாதிரி இந்த தற்கொலை முயற்சிகள்லாம் சும்மா அந்த கடலோரத்துல தெரிகிற நண்டுகள் மாதிரி. ஆனா திமிங்கலங்கள் இருக்கிறது. ஆனா அந்த திமிங்கலங்களை பொறுத்தவரையிலும் அது வந்து லஞ்ச ஒழிப்புத்துறையால அது கண்டுபிடிக்க முடியாது. பணப்பரிமாற்றத்துக்கு லஞ்ச ஒழிப்புத்துறைக்கும் சம்பந்தமே இல்லை. ஆக பணப்பரிமாற்றம்னு வரும்போது அமலாக்கத்துறை தான் தலையிடணும். ஆக அமலாக்கத்துறை வந்து இதுல தலையிடுறதுல எந்தவித தவறும் இல்லை. காரணம், இவங்க வந்து இப்ப கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிராக இதெல்லாம் சொல்றாங்க. கூட்டாட்சி தத்துவம்னா என்ன? லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து தனி ஏரியா, இடி அமலாக்கத்துறை தனி ஏரியா. எனவே அவங்க அந்த அவங்க ஏரியாவில வந்து விசாரணை நடத்துறாங்க, இவங்க இந்த ஏரியாவில விசாரணை நடத்துறாங்க. அதான கூட்டாட்சி. ரெண்டு அரசாங்கத்திற்கு சம்பந்தப்பட்ட அதிகாரம் படைத்த அந்த அதிகார மையங்கள் வந்து வழக்கு விசாரிக்கிறதுல என்ன தப்பு இருக்குது? அப்ப லஞ்ச ஒழிப்புத்துறை லஞ்ச ஒழிப்புத்துறை பார்த்துக்கிட்டும் இடி தலையிடக்கூடாதுன்னா இப்ப லஞ்ச ஒழிப்புத்துறையில வந்து திமுக அமைச்சர்கள் மீது போட்ட வழக்குகள் என்னாச்சு? கேஸ டிஸ்சார்ஜ் பண்ணிக்கிறேன்னு கேஸ டிஸ்சார்ஜ் பண்ணிக்கிறேன்னு என்ன பண்ணாங்க? என்ன பண்ணாங்க? அரசாங்க வழக்கறிஞர்கள், அதாவது கட்சி கட்சிக்காரர் கட்சியால் நியமிக்கப்பட்ட அரசாங்க வழக்கறிஞர்கள் மூலமாக கோர்ட்ல விசாரணை வரும்போது your honour there is no case, கேஸ்ல ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு ப்ராசிக்யூஷன் சைடே சொல்லிவிட்டு போறோம். அப்புறம் ஜட்ஜ் என்ன பண்ணுவாரு? அதை டிஸ்சார்ஜ் தான் பண்ணுவாரு. ஆக கிட்டத்தட்ட இது வந்து அரசாங்கம் திமுக அமைச்சர்கள் மீது இருக்கிற வழக்குகளை வாபஸ் பெறுவதற்கு சமம். அதனால இது வந்து இந்த மாதிரி எல்லாம் தவறுகள் நடக்குது. இவ்வளவும் செய்துவிட்டு அமலாக்கத்துறை அத்துமீறுகிறது, கூட்டாட்சிக்கு எதிராக இருக்கிறது சொல்றதெல்லாம் தவறு. இதுல வந்து மேலிடங்கிறாங்க, தம்பிங்கிறாங்க. மேலிடம் எங்க மேலிடங்கிறது எந்த வரைக்கும் போகும், தம்பிங்கிறது யாருங்கிறதெல்லாம் லஞ்ச ஒழிப்புத்துறையால கண்டுபிடிக்க முடியாது. இது வந்து அமலாக்கத்துறை தான் செய்ய முடியும். அந்த அமலாக்கத்துறை தலையிட்டாதான் இதுல வந்து நியாயம் கிடைக்கும், உண்மை கண்டுபிடிக்க முடியும். அது மாதிரி நீங்க சொன்ன மாதிரி இந்த சிபிஐ விசாரணை கூட தேவைதான், இதெல்லாம் தப்பே கிடையாது. ஏன்னா சிபிஐ விசாரணையை போனாதான் அவங்களுக்கு வந்து உண்மை தெரியும். ஏன்னா இது தமிழ்நாடு அரசு நிறுவனம் TASMAC ங்கிறது. ஆக அரசு நிறுவனத்துல அந்த தமிழ்நாடு அரசு ஒரு துறையை சார்ந்த லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து நியாயமா விசாரிக்க முடியாது.
நன்றி
அதுக்கு ஏகப்பட்ட அவங்களுக்கு சிக்கல் இருக்கும், ஏகப்பட்ட கட்டுப்பாடு இருக்கும். அந்த அந்த லஞ்ச ஒழிப்புத்துறையே மிரட்டப்படலாம்.
நன்றி சார். நன்றி
அதனால அமலாக்கத்துறை இடி விசாரிக்கிறது தான் சரியா இருக்கும். அல்லது நீங்க சொன்ன மாதிரி சிபிஐக்கு போறது நல்லதுதான்.
நன்றி சார். நன்றி நன்றி சார் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. திரு செம்மலை அவர்கள் குறிப்பிட்டார், சிறிய நண்டுகள் தான் சிக்கியிருக்கின்றன, பெரிய திமிங்கலம் இன்னும் சிக்கப் போகிறது என்று சொல்லியிருக்கிறார். நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் முருகநாதன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். TASMAC மதுபான கூடத்தினுடைய உரிமையாளர் சப்கான்ட்ராக்டர் செம்மலை அவர்கள் குறிப்பிட்டது போல தற்கொலைக்கு முயன்றிருக்கிறார். அப்போ ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கார், அதுக்கு பிறகு ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கார். ரெண்டு வீடியோவுக்கும் பெரும் வித்தியாசம் இருக்குது. முதல்ல வெளியிட்ட வீடியோவில் ஆதாரம் என்னிடம் இருக்குது, அதிகாரிகள் பெயரையெல்லாம் சொல்லி டிஎம் காவல்துறை அதிகாரிகள்லாம் பணம் கேட்டு நச்சரிக்கிறாங்க, எங்களால் கொடுக்க முடியலை, நாங்கள் கடனை உடனே வாங்கி உங்களுக்கு கொடுக்குறோம், நீங்கள் சொகுசாக இருந்து நல்லவங்க மாதிரி வெளில வாரீங்க அப்படிலாம் மிக தெளிவாக விரிவாக பேசியவர் அடுத்த ஒரு முப்பது செகண்டுக்குள்ளே நான் தெரியாமல் பேசிட்டேன்னு சொல்கிறாரு. அவர் மிரட்டப்பட்டிருக்கலாம் என்றெல்லாம் சமூக செயற்பாட்டாளர்கள் சொல்கிறாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
அதாவது TASMAC ஊழலுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து சாதாரணமாக கடந்து போக முடியாத அளவுக்கு அது நடந்திருக்கிறதா இடி வந்து சொல்கிறாங்க. அதை வந்து அந்த வழக்கு வழக்கு பதிவு செஞ்ச லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து மாநில சர்க்கார் கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. அதனால் அங்கே அதில் வந்து நியாயம் கிடைக்குங்கிறது நம்ம பல முறை பார்த்துருக்கோம். பல பல அரசுல பார்த்துருக்கோம். இந்த அரசுல மட்டும் இல்லை, பல அரசுல நம்ம பார்த்துருக்குறோம். அதனால் அவர் அவர் மிரட்டப்பட்டிருக்கலாம், அது உறுதியாக தெரியல. அது போலீஸ் விசாரணை தெரிய வரும். போலீஸுமே மாநில அரசு கட்டுப்பாட்டில் இருக்கிறதுனால உண்மை வெளிவருமாங்கிறதுல எனக்கு மிகப்பெரிய சந்தேகம் இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்கும்போது அதாவது இந்த மாநில சர்க்காருக்கு வந்து மாநில சர்க்கார் மக்கள் மத்தியில் ஒரு நல்ல பேர் எடுக்கணும்னா TASMAC ஊழல் விஷயமா நேர்மையான விசாரணைக்கு உத்தரவிடணும், அல்லது சிபிஐ இந்த வழக்கை ஒப்படைச்சிடணும். அப்பதான் வந்து இந்த அரசுக்கு ஒரு நல்ல பேர் வாங்க முடியும். அப்படி இல்லைன்னா வரும் தேர்தலில் இந்த TASMAC TASMAC ஊழல்ங்கிறத மிகப்பெரிய விஸ்வரூபம் எடுக்கும். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மின் தட்டுப்பாடு, மின் பிரச்சனைனாலேயே இந்த திமுக சர்க்கார் வந்து ஆட்சி இழந்தது. அந்த சூழ்நிலை இது வரக்கூடிய வாய்ப்புகள் இதுல அதிகம். அதனால மாநில அரசு உஷாராகி இந்த வழக்கை சிபிஐ கிட்ட ஒப்படைச்சா தான் அவங்க சர்ச்சையிலிருந்து தப்பிக்க முடியும் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து.
கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. சிபிஐயிடம் இந்த வழக்கை விசாரித்தால் அரசுக்கு சரியான ஒன்றாக இருக்கும், அதுதான் அந்த அரசுக்கு சரியான அரசினுடைய சரியான முடிவாக இருக்கும் என்றும், அதே நேரத்தில் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு எப்படி மின் வெட்டு என்பது திமுகவுடைய அப்போதைய ஆட்சி பறிபோவதற்கு அல்லது அப்போது ஆட்சி மாற்றம் ஏற்படுவதற்கு காரணமாக இருந்ததோ, அப்போதும் இதுபோல திமுகவுடைய கட்சி பிரமுகர்கள் இப்போது எப்படி பல்வேறு இடங்களிலே சென்னை உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலே திமுகவுடைய பிரமுகர்கள் மீதான தொடர்ச்சியான குற்றச்சாட்டுகள் வருகிறது. நில அபகரிப்பு தொடங்கி பல்வேறு குற்றச்சாட்டுகள் வந்து கொண்டிருக்கிறது. இதே போலதான் ரெண்டாயிரத்தி பதினொன்றிலும் இருந்தது. அப்பொழுது மின் பற்றாக்குறை, மின்வெட்டு என்பது பெரும் பிரச்சனையாக பேசப்பட்டது. ஒரு பக்கம் கட்சி பிரமுகர்களுடைய அத்துமீறல்கள், ஆக்கிரமிப்புகள் என்று இருந்தது. இப்பொழுது இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலும் கட்சி பிரமுகர்களுடைய அந்த ஆக்கிரமிப்பு, அத்துமீறல், சட்டவிரோத செயல்கள் என்று தொடர்ந்து கொண்டிருக்கிறது ரெண்டாயிரத்து பதினொன்று போலவே. ஆனால் இப்பொழுது மின்வெட்டிற்கு பதிலாக TASMAC மதுபான கொள்ளை, முறைகேடு, ஊழல் என்பது பெரும் விஸ்வரூபம் எடுக்கும். இது ஒரு ஆட்சி மாற்றத்தையே கொண்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்கு என்று மூத்த பத்திரிகையாளர் முருகநாதன் குறிப்பிட்டதை நம்ம பார்க்க முடிஞ்சது. அதுபோல் அது மட்டுமல்ல, இந்த மதுபான இங்கே TASMAC னு இருக்குது, ப பிற மாநிலங்கள் அரசு நடத்துகிற மாநிலம் வெவ்வேறு பெயர்கள் இருக்குது. மதுபானம் கொள் கொள்முதல், மதுபான ஊழல் என்பதே ஆட்சி மாற்றத்திற்கு வழிவகுக்கும். குறிப்பாக டெல்லி, தெலுங்கானா போல இருக்கும் என்றெல்லாம் சொல்ல.